என்ன ஜாஸ், நம்ம இன்னைக்கு வந்து புதிய எல்லைக்கு போறோம், எப்படி இருக்கு?
நம்ம கொஞ்ச நேரம் நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம், சரியா?
சரி, கண்டிப்பா.
ஆவியானவர் நம்ம இருதயத்துல பேசுவார்.
ம்.
பேசும்போது என்ன சொல்றாரோ நம்ம அதை வந்து அப்படியே செய்வோம். இந்த prayer வாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த prayer வாக்கை நம்ம வந்து இப்ப வந்து இந்த எல்கைக்குள்ள வந்துட்டோம்.
ஆமாமா
இந்த எல்கையிலே குட்டி குட்டி எல்கையா நிறைய இருபது முப்பது எல்கை இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நிச்சயமா ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்தோம்னா அதுக்குள்ளேயே நிறைய ஊருக்கு கிராமங்கள் இருக்கும்ல.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் இந்த நேம்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம வந்து மெயின் இடத்த மட்டும், அதாவது மெயின் ரோட்ஸ் மட்டும் கவர் பண்ற மாதிரி நம்ம வந்து prayer வாக் போகணும்.
அங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்க எல்லா ஏரியாஸ்லயும் மெயின் ரோட்ஸ் மட்டும், கனெக்டிங் மெயின் ரோட்ஸ் மட்டும்.
ம் ம் என்ன நான் கொடுத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? இப்ப எது காலையிலே வந்திருக்கிற?
பாஸ், நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் பாஸ் நான் வந்திருக்கேன்.
எது வந்தாலும் ஸ்பீடா சொல்லு.
ஆஹ் நேத்து நீங்க வந்து நேத்து அந்த ஏரியாக்குள்ள என்ன வேவ் பார்க்க அனுப்புனீங்கல்ல, நான் அந்த இடத்துல வந்து ஒரு டேஞ்சர் சோன், நமக்கு வந்து டேஞ்சரா இருக்க ஒரு இதா ஸ்பாட் பண்ணியிருக்கேன்.
நான் பாரு முக்கியமான ஒரு வேலையில இருக்கேன். எது வந்தா ம்
ஒரு ஃபேமிலி இப்பதான் நியூவா வந்து நம்ம இந்த எல்லைக்குள்ள வந்திருக்காங்க.
ம் ம்
ஆஹ் இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. அது வந்து நமக்கு வந்து நம்மளுடைய ராஜ்யத்துக்கு வந்து அது கெடுதலான ஒண்ணுதான். அவங்க ஏன்னா அவங்க வந்து வெளிச்சத்துல உள்ளவங்க, நமக்கு வந்து இது வந்து ரொம்ப டேஞ்சர் தான்.
தினமும் ஒருத்தன் வருவான், ஒருத்தன் போவான்.
அப்படி கிடையாது பாஸ், அது கிடையாது. அவங்க பிளானே வேற. அவங்க நம்ம விட்டா நம்ம டெரிட்டரியே மொத்தமா எடுத்துருவாங்க. அது கிடையாது.
அப்படி என்ன பிளான் நீ பார்த்த? நான் வச்சிருக்க பிளானோட பக்கம் பக்கமா நான் எழுதி வச்சிருக்கேன். இந்த எல்கை என்னோட தான்.
இந்த பிளானை விடுங்க,
இந்த எல்கை என்னை விட்டு யாரும் எடுக்க முடியாது.
இந்த எல்கை இல்ல, அவங்க எல்லா எல்கையிலயும் குடும்பமா போய் காலை வச்சு நடக்க ஆரம்பிச்சு ஜோம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்படி எந்த குடும்பம்? அந்த போட்டோ இருந்தா காமி.
ஆஹ் இந்தாங்க, யாரு தெரியுமா? இங்க பாருங்க, மொத்தம் ஆறு ஏழு பேர் எட்டு பேர் வருது. சின்ன பிள்ளைங்களோட சேர்த்து எட்டு பேர் வருது. இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க பாஸ்.
இவங்க என்ன என்ன பண்ணாங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
அததான் நான் சொல்றேன்ல, அவங்க மொத்த ஏரியாவுமே அவங்க நோட் எடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மொத்த எத்தனை எல்லையில எத்தனை கிராமம் இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து எல்லா கிராமத்துலயும் டெய்லி இந்த இதுல போய் அவங்க இறங்கி காலை வச்சு இப்ப இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்க காலை பதிச்சுட்டு வந்துட்டாங்க அந்த இடத்துல prayer பண்ணி.
நீங்க எல்லாம் ஏஜென்ட்டா இருந்து என்ன வேலை பண்றீங்கன்னே தெரியல. அவங்க prayer வாக்கு போறதுக்கு முன் அவங்க என்ன நம்மளுக்கு தெரியப்படுத்திருக்காங்கன்னா, நாங்க இப்படி ஒருத்தவங்க வந்திருக்கோம்னு ஃபர்ஸ்ட் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி என்ன பண்ணிருக்கோம்னா, வந்தது நீங்க போய் அவங்கள பயமுறுத்தி இருக்கணும்.
பாஸ், எத்தனை நாள் எத்தனை குடும்பம் வந்திருக்கு, வந்தோமா உக்காந்தோமான்னு இருப்பாங்க. அதே மாதிரிதானே பாஸ் நாங்களும் இவங்களையும் நினைச்சோம்.
நீங்க வந்த அன்னைக்கு நைட்டே போய் கழுத்தை பிடிச்சிருக்கணும். அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மறுநாள் காலையில போய் நமக்கு மரியாதை கொடுக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அததான் நான் சொல்றேன், அததான் நான் சொல்றேன்ல, எல்லாம் நம்ம கேஸாதான் இருக்கும்னு நினைச்சோம். இது வந்து கொஞ்சம் மாத்தி யோசிச்சுங்கிறதே அதனாலதான் எமர்ஜென்சியா இப்போ உங்களை பார்க்க வந்திருக்கேன். நீங்க முதல்ல அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து நம்ம இப்ப என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க.
சரி, எப்பயுமே எனக்கு பிளான் பின்னு எப்பயுமே நான் வச்சிருப்பேன், சரியா?
ம்
அதனாலதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பாஸா இருக்கேன்.
ம்
உங்களாலாம் யோசிக்க முடியாதுன்னு தான் நான் வந்து பாஸா இருக்கேன்.
சொல்லுங்க பாஸ் என்ன பண்ணணும்னு.
இன்னைக்கு நைட்டு போறீங்க, போய் எல்லாரையும் எந்த அளவுக்கு பயமுறுத்த முடியுமோ பயமுறுத்துறீங்க.
ம். சின்ன பிள்ளைங்களையுமா?
சின்ன பிள்ளைங்களையும் தான் பயமுறுத்துறீங்க, சரியா?
ம் ம்.
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னா, நீ வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும், நீ இந்த எல்கைக்குள்ள வந்திருக்க, அதனால இந்த எல்கை வந்து எங்களுக்கு சொந்தமானது அப்படின்றத நீங்க காமிக்கணும்.
ம் ம்
இதை நீங்க காமிச்சதுக்கு அப்புறம் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்றத சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிச்சத்தை பேசிக்கலாம்.
சரி பாஸ், இன்னைக்கு உடனே நான் எல்லார்ட்டையும் மித்த எல்லார்ட்டையும் நான் கன்வே பண்ணிடுறேன். ஜாஸ், என்ன காலையில என்ன பண்ற? புது ஊருக்கு வந்திருக்கோம், நம்ம prayer வாக் நம்ம ப- இது பண்ணியிருக்கோம். ஆஹ் என்ன பண்ற? நான் முக்கியமா ஒரு விஷயம் உன்ட்ட ஒண்ணு பேசணுன்றக்காக தான் வந்தேன். ஃப்ரீயா இருக்கியா? பைபிள் வாசித்துட்டு இருக்கியோ?
ஆமா ஆமா, நானும் ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லணும்னு தான் நினைச்சேன்.
ம்
ஏன்னா prayer வாக்லாம் போயாச்சு, எல்லாம் ஓகே.
ம்
ஆனா நேத்து எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு சொப்பனம் வந்துச்சு.
ஐடியா எனக்குமே அதான் வந்துச்சு. நானும் அது ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லு, உங்க சொப்பனத்தை சொல்லு, நானும் அடுத்து என்னோட இதை சொல்றேன்.
உம் அதுல வந்து என்னன்னா, ஒரு விக்கிரகம் வந்து அது வந்து சொல்லுது, நீ வந்து பெரிய இது மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க, இந்த எல்கை ஃபுல்லாமே என்னோடதுதான், அதனால நான் சொல்றதான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமா வந்து இது பண்ணுச்சு.
ம் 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 இது நம்ம எதிர்பார்த்ததுதான், ஏன்னா நிறைய தான்.
நம்ம எதிர்பார்த்ததான் இருந்தாலும் அது வந்து ரொம்பவே கொஞ்சம் கொடூரமா தான் இருந்துச்சு.
ஆஹ் ம்
அப்புறம் வந்து மூச்சு அமுக்குற மாதிரி இருந்துச்சு. அப்ப நான் ஆண்டவரே இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு நாமத்தினாலே அப்பாலே போ சாத்தானே அப்படின்லாம் சொல்லும் போது அது கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு.
ம்
இருந்தாலும் அது ஒரு சில விஷயம் மட்டும் சொல்லுச்சு. என்ன அப்படின்னா, நீ இந்த எல்கைக்கு வந்துட்ட அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு.
ம் அதே மாதிரி தான், சிமிலர் தான்.
சரி, இப்ப நீ சொல்லு என்ன சொல்லுச்சுன்னு.
நான் வந்து சிமிலர்னு சொல்ல முடியாது, பட் கண்டென்ட் வந்து நமக்கு வந்து சிமிலர் தான் எனக்குமே. இதே மாதிரிதான் ஒரு பெரிய ஒரு விலங்கு வந்து என்னை வந்து துரத்திட்டே வருது, ரொம்ப துரத்திட்டே வருது. நான் என்ன ரொம்ப அட்டாக் பண்ற மாதிரியே துரத்திட்டு வருது. துரத்துனதுக்கு அப்புறமும் இதே மாதிரிதான் அதுகிட்ட நம்ம வந்து பணிஞ்சு விழுகணும், அது அதட்ட பணிஞ்சு விழுந்து அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு அந்த விலங்கு வந்து என்கிட்ட எதிர்பார்க்குது.
ம் ம்
ஆனா நான் வந்து அதுக்கு வந்து விடாம நானும் ஓடிக்கிட்டே இருக்கேன், அதுவும் என்னை துரத்திக்கிட்டே வருது. அந்த விலங்குகள் அந்த அது அந்த பேசுறது வந்து அந்த கனவுல எனக்கு கேக்குது, இது நம்மளை வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறது வந்து சொல்றது வந்து எனக்கு கேக்குது.
ம்
ஆனா என்னை துரத்திட்டே வருது. அதுக்கப்புறம் தான் வந்து ஆண்டவருடைய நாமத்தினால அந்த துரத்துறது வந்து அதுக்கப்புறம் நம்ம நல்லா கட்டி ஜோம் பண்ணோன்னே அந்த இது வந்து நான் தூக்கத்திலே நான் நல்லா ப்ரே பண்றேன். அப்ப அந்த துரத்துறது வந்து நின்றுச்சு.
ம் ம்
ஆக்சுவலி அது உங்களுடைய எல்லைகளுக்கு நம்ம இப்ப prayer வாக்லாம் போனோடனே அந்த ராஜ்யத்துக்கு வந்து ஒரு அசைவு, ஒரு ஷேக் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம் ம் அதான் இப்ப வந்து ரெண்டு வகை இருக்கு.
நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நம்மள.
ஒரு மெத்தட் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு மெத்தடு.
உம்
அப்படி அந்த மெத்தடு வழியா வந்து வரல நம்ம. இப்ப இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம்.
நம்ம வந்தா ஆஹ்
அதனால இப்ப அவங்க வந்து செகண்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க.
உம்
இப்பதான் நம்ம வந்து ஒரு விஷயம் இது பண்ணுவோம். இந்த விஷயம் எதுக்கு அப்படின்னா, நம்ம பயப்படுறோமா நம்ம பயப்படாம இருக்கிறோமா அப்படின்றத அவங்க டெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த ஒரு விஷயம்.
உம் அதான் ஒரு பயமுறுத்துறதா இதுதான் வந்து ஒரு இதா இருக்கு.
உம் இது இப்ப இந்த இடத்துலதான் நம்ம பயப்படக்கூடாது.
உம்
நம்ம என்ன பண்ணா, இனி வந்து இப்ப ஒரு டைம் நம்ம prayer வாக் போயிட்டோம், இனி வந்து நம்ம அப்போஸ் பண்ணணும் ஜெபத்துல.
உம் உம்
நம்ம அப்போஸ் பண்ணும்போது அவன் வந்து அடுத்து என்ன பண்றான் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும்.
உம்
ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம ஆண்டவரே சொன்னதுதான், இது வந்து யுத்த களம் தான், நம்ம நிச்சயமா இந்த எல்கையில உள்ள பிசாசுகளோட நம்ம போராடிதான் ஆகணும்.
ஆமா கண்டிப்பா. உம் உம்
ஆனாலும் அவனும் டக்குன்னுலாம் விட்டு கொடுக்க மாட்டான். அது எப்படி நூத்துக்கணக்கான வருஷத்துல வந்து ஒரு எல்கையில அவன் இருந்திருப்பான்.
உம் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கான். ஆஹ்
இப்ப ஒரு வீடு அப்படிதான் இப்ப குடியிருக்காங்கன்னு வையேன், அவங்க போவே மாட்டாங்கன்னு சொல்ற, ஆனா ஆண்டவர் நமக்கு அந்த வீட்டை தரேன்னு சொல்றாரு.
உம்
அப்ப நீ போனதுமே அவங்க என்ன டக்குன்னு அந்த ஜாமான் எடுத்துட்டு போயிருவாங்களா?
ஜஸ்ட் ஒரு வாக்குவாதமாவது பண்ணுவாங்க பண்ணுவாங்க அடிதடி கூட நடக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்ப்பாங்க.
ஆஹ் முடிஞ்ச அளவு போராடிதான் பார்ப்பாங்க.
ம்.
அதே மாதிரிதான் இப்ப எல்கையில வந்து வந்துட்டான்றக்காக நம்ம வந்துட்டோன்றக்காக அவன் இடம் கொடுப்பான்னு சொல்ல முடியாது. ஒரு வெளிச்சம் வந்துருச்சுன்றக்காக இருள் தானா போன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நம்ம தினமும் நம்ம தெளிக்கணும்.
ம்.
தினமும் நம்மளை நல்லா ஜெபிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்மள ஃபயரா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபயரா வச்சுக்கணும்.
ம்.
நம்ம பயந்த மாதிரி நம்ம காமிக்க கூடாது. ஏன்னா ஆவியானவர் நம்மளை ஆல்ரெடி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி தான் அனுப்பியிருக்காரு. அதனால இந்த விஷயத்த நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமா ஜாசி, நானும் இது ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருக்கேன். உண்மையாமே ஆண்டவர் வந்து எதிரிகள்லாம் எப்படி பேசுறாங்க, அவங்க என்ன பிளான் பண்றாங்க. ஆக்சுவலி நம்மள பயமுறுத்துறதே அவன் போட்ட ஒரு பிளான் தான்.
ம் ம்
பிளான்னாலதான் நம்மள வந்து பயமுறுத்தி இருக்கான். நம்ம அவன்கிட்ட என்ட்ரி கொடுத்தனாலதான் நம்மள வந்து பயமுறுத்தி இருக்கான்.
ம் ம் ம்
இல்லைன்னா இது பண்ணிருக்க மாட்டேன். ஏன்னா குடும்பத்துல இருக்க ஒரே நபருக்கே நம்மளுக்கே ஒரே மாதிரி சொப்பனம் ரிலேட்டடா வந்திருக்கா. சோ நமக்கு வந்து இது அவன் பயமுறுத்தின வேலைதான். ஆனா எதிரி இப்ப எதிரி அவன் அவன் வந்து என்ன பேசுறான் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு வந்து தெரியற மாதிரி ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுக்குற மாதிரி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல. நம்ம இன்னும் அட்வான்ஸா நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்கலாம்.
அதுக்குதான் ஆண்டவர் நமக்கு ஒரு டூல் வச்சிருக்காருல. நம்ம இருக்கிற இருக்கதே இருக்கு சொப்பனங்கள் தரிசனங்கள்.
உம்
ஆனா நம்ம வந்து அதுல ஒரு விஷயம் பண்ணணும். நல்லா நைட்டு தூங்குறப்ப நல்லா prayer பண்ணிட்டு படுக்கணும். ஆண்டவரே எதிரிகளுடைய பாளையத்துல என்ன நடக்குது எங்களுக்கு அதை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது சத்ரு வந்து அடுத்து என்ன பிளான் வச்சிருக்கான் அப்படின்றத நமக்கு ஈஸியா ஆவியானவர் வெளிப்படுத்துவார்.
உம் உம் உம்
இப்ப நம்ம ஒரு வசனம் பார்த்துக்கலாம். அதுல அப்படியே இருக்கும் பாரு.
உம்
ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இருந்து படிக்கலாம்.
உம்
அப்பொழுது இஸ்ரவேல் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையா இருந்து இப்படி அநேக தரம் தன்னை காத்து கொண்டான். இந்த காரியத்தின் நிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் குழம்பி அவன் தன் ஊழியக்காரை அழைத்து, நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாளியா இருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா என்று கேட்டான். அப்பொழுது அவன் ஊழியக்காரில் ஒருவன், அப்படி இல்லை என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையில பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றான். அப்ப ஆண்டவரால நமக்கு எதிரிகள் வந்து பள்ளி அறையில அவங்க உள்ள அந்த ஒரு பிரைவேட்டான ஒரு ரூம்ல, அந்த அரசர்களுக்குன்னு பிரைவேட்டான ஒரு ரூம்ல மீட்டிங் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி மீட்டிங்ல அவங்க பேசுறதையும் ஆண்டவர் வந்து அறிவிச்சிருக்காருன்னா இன்னைக்கு நமக்கும் வந்து அறிவிப்பார்.
உம்
சத்துருக்கள் வந்து என்ன பிளான் போடுறாங்க அப்படின்றத நமக்கும் வந்து ஆண்டவர் அறிவிப்பார்.
உம்
அதுக்கு நம்ம வந்து நல்லா ஜெபம் பண்ணிட்டு படுக்கும்போது ஒண்ணு சொப்பனங்கள்ல வரும், இல்லைன்னா ஜெபிக்கிறப்ப ஆண்டவர் தரிசனங்கள் மூலமா வந்து பேசுவாரு.
உம்
அப்படிதான் நம்ம வந்து பிளான் கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பா உண்மையாமே நம்ம ஜெபம் பண்ணிட்டு படுப்போம். நிச்சயமா அதெல்லாம் நமக்கு ஒரு சொப்பனத்தெல்லாம் வந்துச்சுன்னா உண்மையாமே நம்மளுடைய இதுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
உம் கண்டிப்பா.
உம்
சரி, அடுத்து என்ன நடக்க போகுது, ஆவியானவர் என்ன செய்ய போறாரு, சத்துரு என்ன செய்யறான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
செய்ய போறாரு. உம்
Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இப்போ வந்து நம்ம பார்த்தோம், நம்ம வந்து ஒரு எல்கைக்குள்ள நம்ம போன ஒரு வீடியோல பார்த்தோம்.
ம்
ஒரு எல்கைக்குள்ள போகும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம்.
ம்
இப்ப செகண்ட் ஸ்டெப், நம்ம எப்பயுமே ஒரு இது ஒரு யுத்தத்துக்கு போறீங்கன்னு வைங்களேன், நம்ம ஒரு இந்தியா பாகிஸ்தான் வைங்களேன், இந்தியா ஒரு மூவ் வைக்கும் போது பாகிஸ்தான் அமைதியா இருக்காது.
உம் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா.
பாகிஸ்தான் நிச்சயமா ஒரு மூவ் பண்ணுவாங்க. அப்படி நம்ம ஒரு மூவ் பண்ணும்போது சத்துருக்கள் வந்து என்ன மூவ் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
உம் அதுக்கப்புறம் அவங்க என்னதான் நம்மளை வந்து பயமுறுத்தி அவங்க ஒரு இது பண்ணாலுமே, அவங்க ட்ராப் பண்ணாலுமே நம்ம வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஆவியானவர்கிட்ட எப்படிலாம் நம்ம அந்த வசனத்தின்படி எப்படி வெளிப்பாடு கேட்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இனி ஒரு வீடியோல அதை எப்படி ஹேண்டில் பண்ணி அவங்களை எப்படி நம்ம ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு வாங்க. நிச்சயமா இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சத்தியங்கள் தெரியாத வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.